நம்ம தளபதி அண்ணாவோட ஆஃப்டர் மாநாடுக்கு அப்புறம் நம்ம தளபதி அண்ணாவோட ஸ்பீச்சை பார்த்துருக்கோம். ஸோ வேற லெவலில் பண்ணியிருக்காருங்க. ஸோ நம்ம தளபதி அண்ணாவோட ஸ்பீச் பார்த்தீங்கன்னா அந்த வேகம் குறையாம இருக்குது. நம்ம தளபதி அண்ணாவை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ இதுவாக பேசியிருக்கிறாரு. அதாவது சம்பிரதாய சம்பிரதாயன்ட்டு இங்கே ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ அதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, உண்மையா இல்லை அப்படிங்கிற மாதிரி சூப்பராக பேசியிருப்பாரு. அது போக இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களை பற்றி பேசியிருக்காரு. நம்ம எதிர்பார்த்ததை நம்ம தளபதி அண்ணா பேசியிருக்காருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உள்ள வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணா ஒரு வைப் பண்ணியிருக்காரு. ஸோ மேளத்தோட அவங்களும் சேர்ந்து நம்ம தளபதி அண்ணாவும் அடிச்சு வேற லெவலில் வைப் பண்ணி கியூட் மூமெண்டா இருக்குங்க. ஸோ இன்னைக்கு தளபதி ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட்னே சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோ நம்ம ஐடியில வரும், பாருங்க.
சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும், எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. பட் என்ன பண்றது, நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருக்கணும். என்ன ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கிற அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன். எப்பவுமே அப்படிதான் இருப்பேன்.